உங்களுக்கு உண்மையாகவே அக்கறை இருந்தால் டேட்டாவை எடுத்து போடுங்க. எந்த அளவிற்கு பெண்கள் வந்து இங்க பாதுகாப்பு இல்லாம போயிருச்சு, என்ன குற்றங்கள் அதிகமா இருக்குன்னு டேட்டாவோட எடுத்து பேசுங்க சார். டேட்டாவோட எடுத்து பேசினா நான் பேச மாட்டேன்னு சொல்றேன்.
அப்போ
இப்பன்னு இல்லைங்க, காலம் முழுக்க பெண்கள் மீது இந்த வன்முறை நடக்குது. அதை தடுக்கிறதுக்கு இவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு நான் கேட்கிறேன். பொத்தாம் பொதுவா vijay கட்சியில இருக்கக்கூடிய சில ஆண்கள் வந்து ரேப் கேஸ்ல வந்து அரெஸ்ட் ஆறாங்க. அதுக்கு காரணம் விஜய்னு சொன்னு நான் பொத்தாம் பொதுவா சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? இல்ல இப்ப நான் சொல்லட்டுமா, நீங்க ஏத்துப்பீங்களா? பெண்கள் மீது பாலியல் வன்புணர்வு நடப்பதற்கும், குழந்தைகள் மீது நடப்பதற்கும், வயது வித்தியாசம் இல்லாமல் பெண்கள் மீது நடப்பதற்கும் காரணம் யாரு, என்ன சிந்தனைன்னு விஜய்க்கு தைரியம் இருந்தால், அரசியல் புரிதல் இருந்தால், உண்மையாக பெண்கள் மீது அக்கறை இருந்தால் சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு அவர் வீடியோ போட்டிருக்கும் போது அதுதானே சொல்லியிருக்கோம். பெண்கள் மீது அரசியல் பண்றாங்க, பெண்களின் உடல் மீது அதிமுக, தவெக, பாமக எல்லாம் அரசியல் பண்ணுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லும்போது போதை புழக்கங்களை தடுப்பதற்கு திமுக ஒரு துரும்பை கூட செய்யலை அப்படின்னு.
போதை பொருள் எங்கிருந்து இந்திய நாட்டுக்குள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்ல இருக்கக்கூடிய அதானி துறைமுகத்தின் மூலமாக தான் இந்தியாவிற்குள் போதைப் பொருட்கள் வருது. அப்ப அதற்கு காரணம் மோடி, பிஜேபி அரசு அப்படின்னு சொல்லலாமா? ஜஸ்ட் லைக் that பொண்ணை வந்து தேவடியான்னு திட்டிட்டு போக முடியுது இல்ல? ஆண்களுக்கு அந்த சொல்லி இல்லை, ஆண் பாலினத்துக்கு அந்த சொல்லி இல்லை இல்லையா? அந்த கட்டமைப்பு இருக்கு இல்லையா? அந்த ஆணாதிக்க சிந்தனை இருக்கு இல்லையா? அந்த சனாதன சிந்தனை இருக்கு இல்லையா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிட நட்பு கழகத்திலிருந்து ஸ்ரீவித்யா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
மார்ச் எட்டு உழைக்கும் மகளிர் தின விழா அப்படிங்கிறது பரவலாக உலக நாடுகள் முழுக்க கொண்டாடப்படுறது. பொதுவாக மகளிர் தினம் அப்படின்னாலே ஒரு அன்னைக்குன்னு பார்த்து சிறப்பு மலர்கள் வெளியிடுவது, பெண்களுக்கான ஏதோ ஒரு பேச்சு போட்டிகள், கல்லூரி காலங்கள்லாம் பார்த்துருப்போம். முதல்ல மகளிர் தினம், உழைக்கும் மகளிர் தினம் அப்படின்னா என்ன? இந்த நாள் கொண்டாடப்படுவதற்கான தேவை எங்கிருந்து வந்தது?
அதோட வரலாற்றுக்குள்ள எல்லாம் போகணும் அப்படின்னா நாள் நேரம் எடுக்கும் அப்படிங்கறதுனால சுருக்கமாக சொல்லிடுவோம். அதாவது வாழ்நாள் முழுக்க நமக்காகவே உழைச்சு கொண்டு இருக்கக்கூடிய பெண்களை மறந்து போயிடுறாங்க. அட்லீஸ்ட் அன்னைக்கு ஒரு நாளாவது நினைவு வச்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் மார்ச் எயிட்டா நான் பார்க்குறேன். ஏன்னா பெண்களுடைய உடலையும் உழைப்பையும் இலவசமாக சுரண்டுகின்ற கட்டமைப்பு தான் இந்த உலகம் முழுக்கவே இருக்குது. குடும்ப கட்டமைப்பாக இருக்கட்டும், சமூக கட்டமைப்பாக இருக்கட்டும், எல்லா கட்டமைப்புமே வந்து பெண்களை வந்து பெண்களுக்கு இன்னுமே நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, விலையில்லா அடிமைகள் அப்படின்னு தான் சொல்லுவேன். அடிமைகளை கூட வந்து ஒரு விலை வாங்கிக்கிட்டு விற்பாங்க இல்லையா, ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க இந்த அடிமை அப்படி. ஆனால் பெண்கள் கூட அப்படி கிடையாது. பெண்கள் அடிமை எப்படின்னா விலையில்லா அடிமைகள். கல்யாணம் பண்ணும்போது கூட நாம தான் கொடுத்து விடணும். அந்த மாதிரி நிலையில் தான் பெண்கள் இன்னைக்குமே இருக்கிறாங்க. மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னால் கூட பெண்கள் இன்றுமே இந்த குடும்ப கட்டமைப்புக்கும் சமூக கட்டமைப்புக்கும் அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். என்னதான் படிச்சிருந்தாலும் நீ பொம்பளை தானே அப்படிங்கிற ஒரு பார்வை வரல.
ம்.
அதனால மகளிர் தினம் அன்று ஒரு நாளாவது நீங்க கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது ஒண்ணு. இன்னொன்னு, அவர்களுடைய குரலை வந்து அன்னைக்கு ஒரு நாளாவது கேளுங்க.
ம்.
நாளுக்கு முழுக்க நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அன்னைக்கு ஒரு நாளாவது நாங்கள் எங்களை பத்தி பேசுறோம், கொஞ்சம் கேளுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு நாளாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இதுல ஒன்றும் ஸ்பெஷலாக நான் பார்க்கல, அட்லீஸ்ட் அன்னைக்காவது பேசுவோம் அப்படிங்கிற நாளாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
நான் இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு.
ம். மார்ச் எட்டு உலக மகளிர் நாளுக்கு எல்லாருமே எல்லா தலைவர்களும் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சொல்லும்போது, ஒரு மகளிர் தினம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான பெண்களுக்கான நாளாக இந்த இல்லை, பெண்களை பாதுகாப்பதில் இந்த அரசு தவறி இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த அரசை வந்து திமுகவை தூக்கி எறிஞ்சுன்னு சொல்லி நேரடியாக திமுக அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. திமுக அரசு பெண்கள் பாதுகாப்பு பாதுகாக்கிறதுல தவறி இருக்கா?
முதல்ல அப்போ விஜய் வந்து பெண்களுக்கு மகளிர் தின வாழ்த்து சொல்லலை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டிருக்காரா?
இல்லை, அதெல்லாம் சொல்லிட்டு இதை சொல்றாரு.
சரி, அதாவது அவர் சொன்னதுல வந்து நான் என்ன கேள்வி கேட்கணும்னா, திமுக பத்தி அப்புறமா பேசுவோம். அவர் சொல்றாரு இல்லையா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத, என்ன பாதுகாப்பு?
ம்.
ஒரு லைன் மட்டும் சொல்லியிருக்கிறார், என்ன சொல்லணும்ல?
ம். அன்றாடம் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள், குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறைகள் இதெல்லாம் அதிகரிச்சிட்டு இருக்குல்ல.
அதாவது அவர் பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்னு சொல்றது வந்து பாலியல் வன்புணர்வு மட்டும்தான் பேசுறாரா?
ம்.
பெண்கள் சமூகம் சார்ந்து, அரசியல் சார்ந்து, பொருளாதார விடுதலை சார்ந்து இருக்கிறதெல்லாம் இவர் பேச மாட்டாரா? சரி, பாலியல் வன்புணர்வு குறித்தே இவர் பேசுறாருன்னே வச்சுப்போம்.
ம். ம்.
திமுக பாதுகாக்க தவறிடுச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்றாரே, அப்ப நான் ஒன்று கேட்குறேன், தாவேக்காவில் இருக்கிறவங்களை வந்து போக்சோல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. குழந்தைகளை பாலியல் வன்புணர்வு செய்தது, பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்தது அப்படிங்கிற வழக்குலலாம், போதைப் பொருள் கடத்தல் வழக்குலலாம் தவெகவை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அது காரணம் விஜய்னு சொல்லலாமா? விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் போக்சோல அரக்ஸ் அரெஸ்ட் ஆனாங்க.
ம்.
அப்போ விஜய் தான் போய் பெண்களை வந்து ரேப் பண்ணுங்கன்னு சொன்னாருன்னு நான் புரிஞ்சுக்கணுமா சார்?
இல்லை, ஒரு அரசு அதை தடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க அரசுங்கிற இடத்துலயும் வராங்களா?
சார் நான் தான் சொல்றேன், அதில் அவருக்கு நேர்மை இருந்திருந்தால் விவரம் சொல்லியிருக்கேன். பொத்தாம் பொதுவா விஜய் கட்சியில இருக்கக்கூடிய சில ஆண்கள் வந்து ரேப் கேஸ்ல வந்து அரெஸ்ட் ஆகிறாங்க, அதுக்கு காரணம் விஜய்னு சொன்னு நான் பொத்தாம் பொதுவா சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா?
ம்.
இல்லை இப்ப நான் சொல்லட்டுமா, நீங்க ஏத்துப்பீங்களா?
ம். ம்.
என்ன சொல்லுவீங்க?
ம்.
தாவேக்கால அரெஸ்ட் ஆனவங்களுக்கு காரணம் விஜய் தான், விஜய் தான் பின்னாடி வந்து இயக்கினாரு, அவர் தான் இதுக்கு பொறுப்புன்னு நான் சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா
இல்ல, ஒரு கட்சி, ஒரு அரசு, அரசு தடுக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு விஜய் கையில இல்லையே.
சார்? அரசு சார் சார் இல்லை நான் வரேன் நான் வரேன் சார். நான் அரசு என்ன பண்ணணும், அவங்களோட கடமை என்னங்கிறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன். இப்போ விஜய் பொத்தாம் பொதுவா பேசினாருங்கிறது தான் கேள்வி. நீ பொத்தாம் பொதுவா பேசுற அப்படின்னா விஜய்க்கு நேர்மை இல்லை.
பெண்கள் மீது உண்மையான அக்கறை இல்லை. நான் அதை தான் கேட்குறேன். பொத்தாம் பொதுவாக இப்போ நான் சொல்கிறேன், தாவைக்கால அரசானவங்களுக்கு பின்னாடி விஜய் தான் காரணம் அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அந்த மாதிரி தானே இருக்கு அவரோட ஸ்டேட்மெண்ட் மொட்டையா. நான் அதனால தான் கேட்குறேன், பாலியல் வன்புணர்வு பெண்கள் மீது மட்டும்தான் நடக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, அதை சொல்லுங்க.
ம்.
இப்போ இப்போ வந்து திமுக ஆட்சி பீரியட்ல தான் பெண்களோட நிலை இப்படி இருக்கா? காலம் காலமாக பெண்களுக்கு வந்து இந்த பாலியல் வன்புணர்வு சார்
இப்போ ஞானசேகரா இருக்கட்டும், இது ஈசிஆர்ல பண்ணதாக இருக்கட்டும், திமுக கொடி போட்டவங்க, ஞானசேகர் திமுகவில் இருந்தவர். அப்போது குற்றச்செயலில் ஈடுபடுறவங்க திமுக கொடிகளை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற பார்வையிலேருந்து அவங்க சொல்கிறாங்க.
தாவேக்கால இருக்கும் போக்சோல அரசு ஆனா நான் தான் சொல்றேனே, அப்போ தவெக கட்சி தான் அது காரணம்னு நான் சொல்லட்டுமா? சார் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, ஒரு அரசு இருக்கு, அரசு இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும், ஒரு சோசியல் செக்யூரிட்டி வேணும், ஒரு நம்பிக்கை வேணும். அந்த நம்ம இந்த ஊரில் வாழ்கிறோம், நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிறத அடிப்படையாக ஒரு ஆட்சி கொடுக்க வேண்டியது. நான் அதை தான் உங்ககிட்ட திரும்ப திரும்பவும் கேட்குறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சமூக பொருளாதார அரசியல் விடுதலையும் உரிமையும் இல்லையான்னு நான் உங்களை கேட்குறேன். அதை பற்றியே நீங்கள் பேச மாட்டேன்றீங்க. சமூக பொருளாதார அரசியல் விடுதலைக்கான எல்லா திட்டங்களையும் சட்டங்களையும் திமுக தான் எடுத்து வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போயே நான் கேட்குறேன், பொருளாதார விடுதலைக்காக எத்தனை ஸ்கீம்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கு? உரிமை பெண், புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம், எங்க சொத்து உரிமையை கொண்டு வந்ததே வந்து திமுக தாங்க. பெண்களுக்கான மகளிர் சுய உதவி குழுவெல்லாம் கொண்டு வந்தது யார்? அவங்களுக்கு பொருளாதார விடுதலை வேணும், இந்த சமூகத்தில் அவங்களுக்கு சமமான அங்கீகாரம் வேணுங்க. திருமண உரிமை கூட இல்லாம தானங்க இருக்கு. பெண்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க முடியல, அதுக்கும் சட்டம் எடுத்துட்டு வந்தாங்க. பெண்களை படிக்க விடாம வச்சிருந்தாங்க, அதுக்கும் சட்டம் எடுத்துட்டு வந்தாங்க. எப்படி ஒரு திட்டம் எடுத்துட்டு வராங்க, நீங்க எட்டாவது வரைக்கும் படிக்க வைங்க, பத்தாவது வரைக்கும் படிக்க வைங்கன்னு சொல்லிட்டு திருமண உதவி திட்டம் கொண்டு வந்தாங்க.
ம்.
அதை இப்போ புதுமை பெண்ணுன்னு மாத்திருக்காங்க. அப்போ திமுக தான் சமூக பொருளாதார அரசியல் விடுதலையை உரிமையை பெண்களுக்கு பெற்று தந்தது. இதுக்கு நான் எவ்வளோ திட்டங்கள் வேணுமானாலும் நான் சொல்ல முடியும்.
ம்.
இப்போ அதை பத்தி விஜய் பேசவே இல்லை. விஜய் பேசினது பெண்கள் பாதுகாப்பு. பெண்கள் பாதுகாப்புனா என்னன்னு அவரை சொல்ல சொல்லுங்க.
ம்.
விஜய்க்கு இதை சொல்லக்கூடிய புரிதல், அரசியல் புரிதலாவது இருக்குதா சொல்ல சொல்லுங்க.
ஏன் எந்த அடிப்படையில் நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க?
நான் அதை தான் கேட்குறேன். அவர் பாதுகாப்புன்னு சொன்னது பொத்தாம் பொதுவாக சொல்றாரு. உண்மையாகவே பெண்கள் மீது அக்கறை இருந்திருந்தால் அதை அவர் டீட்டெயில்டாக பேசியிருக்கணும். அதை அவர் சொல்லலை. அப்போ பெண்கள் பாதுகாப்புன்னா அவர் என்ன நினைக்கிறாரு?
இல்லை, இப்போது நீங்கள் இப்போ அன்றாடம் பத்திரிகைகளில் பார்க்குறோம், தொடர்ந்து எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், தொடர்ந்து கேள்வி எழுப்பாங்க.
பெண்கள் பெண்
தொடர்ந்து ஒரு ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இவ்வளோ அதிகரிச்சிட்டு இருக்கு. ஒரு மாதம் தொண்ணூற்றி ஆறு கேஸ்கள் இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூட சிறுமிகள் விஷயங்கள்லாம் வெளியே வருது. அப்போ இதெல்லாம் அவங்க சொல்றதுல உண்மை இல்லைன்னு பார்த்துருவதா?
அதை தான் நான் திரும்பவும் சொல்றேன். தற்குறி விஜய்க்கு அரசியல் புரிதல் இல்லை, அதனால தான் பொத்தாம் பொதுவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கோங்க, கம்பேரேட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் கொடுக்க முடியும். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடைபெறுகிறது? உத்தரப்பிரதேஷ். ஓகேங்களா? பெண்கள் மீது வன்புணர்வே நடக்கக்கூடாது, வன்முறையே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இலக்கு. அதற்கான சட்டங்களையும் திட்டங்களையும் தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கா இல்லையா? சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கூட அசம்பிளியில் வந்து சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அவங்கள விடுதலை பெறுவதற்கு, அவங்களுக்கு இந்த சமூகத்தில் ஒரு அச்ச உணர்வின்றி நடமாடுவதற்கு, வாழ்வதற்கான திட்டங்களையும் திமுக தான் கொண்டு வந்திருக்கு.
ம்.
இப்போ நீங்க இந்தியாவில் தமிழ்நாடு எந்த இடத்தில் பெண்களுக்கான உரிமையும் பாதுகாப்பையும் என்ஷூர் பண்றதுல இருக்குங்கிறத முதல்ல ஒண்ணு பார்க்கணும். திரும்பவும் சொல்றேன், அரசியல் புரிதல் இல்லாமல் ஒரு ஒரு ஓட் பேங்க்குக்காக மட்டுமே, நான் தான் சொல்றேன், விஜய் பெண்களுக்கு வாழ்த்து சொல்லலை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு ஓட்டு கேட்டிருக்காரு. ஏன்னா உண்மையாகவே பெண்கள் மீது அக்கறை இருந்திருந்தால் இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக பேசியிருக்க மாட்டார். இன்னொன்னு, பெண்கள் மீது நம்ம பார்க்குறோம், குழந்தைகள் மீது பாலியல் நடக்குது, பாலியல் குற்றங்கள், வன்புணர்வுகள் நடக்குது அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க இல்லையா? ஒண்ணு, அதில் வெளியில் வருவதற்கு இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பெண் பாதிக்கப்பட்டுட்டாங்க தைரியமா சொல்றாங்க அப்படின்னாலே அந்த ஊரில் ஒரு அச்ச உணர்வு இல்லாம நமக்கான நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும். நம்ம இந்த புகாரை வெளில சொல்வதனால நம்மளே வந்து குற்றவாளியாக, அதாவது பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளியாக ஆக்காத ஒரு புரிதல் புரிதல் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தானே சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நடந்தது அப்படின்னா பெண்கள் சொல்ல வராங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் அதை நான் பெருமையாக கூட எடுத்து நான் பேசலை. மிக முக்கியமாக சொல்றேன், பெண்களுக்கு பாலியல் வன்புணர்வு யாரால நடக்குது? விஜய் பேசுவாரா? விஜய் பேசணும்ல, இந்த இடத்துல நின்று பேசணும்ல, யாரால நடக்குதுங்க? அவர் கட்சியிலேயே இருந்த ஆண்கள் தவறு செய்திருக்கிறார்கள் நான் பேசுறேன், அதுக்கு காரணம் யார்? அப்ப தாவேக்கா நான் சொல்லட்டுமா? பெண்கள் மீது பாலியல் வன்புணர்வு நடப்பதற்கும் குழந்தைகள் மீது நடப்பதற்கும் வயது வித்தியாசம் இல்லாமல் பெண்கள் மீது நடப்பதற்கும் காரணம் யாரு, என்ன சிந்தனைன்னு விஜய்க்கு தைரியம் இருந்தால், அரசியல் புரிதல் இருந்தால், உண்மையாக பெண்கள் மீது அக்கறை இருந்தால் சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு அவர் வீடியோ போட்டிருக்கும் போது அதுதானே சொல்லியிருக்கணும். நேர்மை விஜய்க்கு இருந்திருந்தால் அவர் அப்படித்தானே பேசியிருக்கணும். ஏன் பேச?
நீங்க என்ன காரணம்னு சொல்ல வரீங்க? எதை அவர் பேசலன்னு சொல்றீங்க?
ஏங்க ஆணாதிக்க சிந்தனை தானங்க காரணம். நீ பொம்பளை, நான் உன்னை என்ன உடல் ரீதியாக ஆணை கம்பேர் பண்ணும்போது உடல் ரீதியாக நீ என்னை விட கொஞ்சம் பலவீனமா இருக்கிற அப்படிங்கிற ஒரு காரணம். இன்னொன்னு, இந்த சமூகமே உன்னை வந்து குற்றவாளி ஆக்கணும். நீ போய் நின்றுப்ப, நீ போய் சிரிச்சிருப்ப, உன்னையவன் இருட்டுல போசனா. நீங்க நீங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் எடுக்கிறீங்களே, அதுக்கு ஒருத்தன் வந்து பேசினானே, உம் இருட்டுல போனா அப்படிதான் ஆகும், ஆண்களோட போனா அப்படிதான் ஆகும், பொம்பளைங்களை எதுக்கு வெளில வர சொல்ல சொல்றீங்க அப்படின்னு எல்லாம் பேசினவங்கள விஜய் இது வரைக்கும் பேசியிருக்காரா? அப்போ இந்த சமூகத்தில் பெண் என்பதாலேயே தானேங்க இந்த பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாகிறோம். அதுல திருநர்களையும் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அப்போ இங்க பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆணாதிக்க சிந்தனையை நீங்க கேட்க மாட்டீங்க, இந்த சமூக பொது புத்தியில இருக்கிறதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்க, அதை மாற்றணும்னு ஒரு வாயை திறக்க மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு ஓட்டு போயிடும். ஆனா திமுக அப்படி இல்லையே, நாங்க பேசுறோம்ல.
இப்போ இந்த நியாயத்துல நம்ம பொள்ளாச்சி விஷயத்தை இதெல்லாம் பார்த்தோமா? அன்னைக்கு அதிமுக அன்னைக்கு அதிமுக அரசுக்கு எதிராக இன்றைக்கு திமுக இன்னைக்கு திமுகவா திமுக சார்பா பேசக்கூடியவங்கலாம் அன்றைக்கு அதிமுகவை நோக்கி எல்லா கேள்விகளும் கேட்டோமே. இன்னைக்கு திமுகங்கும் போது சமூக காரணிகளை நம்ம சொல்றோமா?
இல்ல. என்ன அப்படின்னா, பொள்ளாச்சி விஷயத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, அது எப்ப அரசியலாக மாறும் அப்படின்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு தெரிந்ததற்கு பிறகு அதன் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து குற்றவாளியாக ஆக்கி அவர்கிட்ட இருந்து வந்து அவரே வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வைக்கிற மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்ததுனால தான் பொள்ளாச்சி இது அரசியல் பிரச்சனையாக மாறியது. ஏன்னா பொள்ளாச்சி இஷ்யூல கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணுடைய வீட்டுக்கே எவன் அந்த குற்றத்தை செய்தானோ அந்த குற்றவாளிகளை அந்த பொண்ணோட வீட்டுக்கு போய் அந்த பொண்ணோட அண்ணனை அடிச்சிருக்காங்க, மிரட்டி இருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் காப்பியே அந்த குற்றவாளிகள் கிட்ட போயிருக்கு. அதனால் அது அரசியல் ஆச்சே தவிர, ஒரு அரசு ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அதுக்கு உடனே நடவடிக்கை எடுத்ததுன்னா அதை யாரும் அரசியலாக்க போறது கிடையாது.
தடுக்க வேண்டியது ஒரு அரசுடைய கடமை தானே?
சார் நான் அதை தான் திரும்பவும் கேட்குறேன் சார். இப்போ நான் ஒரு இடத்துக்கு போறேன் சார், சார் ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசுங்க சார். இதை நீங்கள் வந்து அரசியலாக்குறது மூலியமாக விஜய் வந்து ஒரு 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 மட்ட ரகமான ஒரு செயலை செய்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
எப்படி சார் பொத்தாம் பொதுவாக நீங்கள் சொல்வீங்க? எப்படி சார்? நான் ஒன்று கேட்குறேன் சார், நான் ஒரு இடத்துக்கு போ இல்லை நான் நீங்கள் நீங்கள் மகளிர் நாள் அன்னைக்கு நீங்கள் வாழ்த்து சொல்றீங்க, வாழ்த்து சொன்னீங்க, ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, அது எப்படி பொத்தாம் பொதுவாக வைக்கிறீங்க?
இல்ல, மட்ட ரகமான அரசியல்னு சொல்றீங்க. ஒரு சமூகத்துல பிரச்சனை இருக்கு.
பொத்தாம் பொதுவாக வைக்கிறீங்கனாலே உங்களுக்கு நேர்மை இல்லை, ஒரு மலிவான வேலையை தான் நீங்கள் செய்கிறீங்க சார். நீங்கள் வந்து தடுக்க வேண்டியது அரசுன்னு நீங்கள் கேட்குறீங்களா சார்? நான் ரொம்ப ப்ராக்டிக்கலாக கேட்குறேன் சார். உண்மையாகவே பெண்கள் மீது அக்கறை இருந்தால் இந்த கேள்விக்கு பதில் சொல்லட்டும் சார். உண்மையாகவே அக்கறை இருக்கிறவங்களுக்கு விஜய் சொன்னதில் எந்த அளவுக்கு வந்து ஒரு உள்நோக்கம் இருக்குங்கிறது தெரியும். இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன் சார், எனக்கு அங்கே ஏதோ எனக்கு ஒரு பிரச்சனை நடக்க போகுதுங்கிறத எனக்கு தெரியாது.
ம்.
அரசாங்கத்துக்கு தெரிஞ்சிருமா? இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், நான் எந்த இடத்துக்கு போகிறேன்னு யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது. என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், நான் அந்த இடத்துக்கு போகிறேன். அங்கு ஆணாதிக்க சிந்தனையோடு பெண்களை பாலியல் நுகர்வு பொருளாகவே பார்க்கக்கூடிய அயோக்கியர்கள் இருந்தால் எப்படி தெரியும்? எப்படி வந்து தடுக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒவ்வொரு பெண் பின்னாடியும் ஒரு போலீஸை வந்து நிறுத்த முடியுமா? அதுக்காக தானே பெண்களை வந்து எம்பவர் எம்பவர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஏன் தடுக்கல அரசு, ஏன் தடுக்கல இருக்கு அப்படின்னு நான் அப்போ என்ன கேட்குறேன்? அப்போ நீங்கள் திருத்த வேண்டியது ஆணாதிக்க சமூகம். அதை பற்றியே பேச மாட்டேன். பெண்களையே குற்றவாளியாக ஆக்கக்கூடிய பண்பாடு கட்டமைப்புகளை நீங்கள் வச்சுக்கிட்டு அதை பற்றி நான் பேசவே மாட்டேன்னா அப்போ உங்களுக்குள்ள ஒரு உள் உள்நோக்கம் இருக்கு, ஒரு அயோக்கியத்தனம் இருக்குன்னு தானே நான் சொல்ல முடியும்.
ம்.
எங்களுக்கு பிரச்சனையே ஆணாதிக்க சிந்தனையால சார். எங்களுக்கு சமூக பொருளாதார அரசியல் உரிமைகள் எங்களை வந்து எங்களுக்கு வந்து சேராததுனாலையும் அது எங்களுக்கு அதிகாரம் வந்து எங்கள்கிட்ட இருந்து நகர்ந்து இருக்கிறதுனாலையும் எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்குன்னு நான் சொன்னா நீங்க அதை பத்தி பேசணும்ல
ம். இன்னொன்னு என்னன்னா, இப்போ த தாவேக்கான்னு இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், தொடர்ந்து பல எதிர்கட்சிகளுடைய வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு திமுக அரசு வந்ததுக்கப்புறம் பெண்களுக்கு எதிராக வன்முறைகள் அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்றத பொதுவாக எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இந்த ப்ரொபகண்டாவை எடுக்கிறதுக்கான காரணம் என்னவாக தாக்கத்தை திமுகவுக்குள் ஏற்படுத்தும், என்ன தாக்கத்தை சமூகத்தில் ஏற்படுத்தும்?
சார்? இவங்க அதாவது இவங்க வந்து பேசுறது அப்படிங்கிறது வந்து நான் அதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அவர்களுடைய ஓட்டுக்காக பெண்கள் மீது அரசியல் பண்றாங்க, பெண்களின் உடல் மீது அதிமுக தவெக பாமகலாம் அரசியல் பண்ணுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு உண்மையாகவே அக்கறை இருந்தால் டேட்டாவை எடுத்து போடுங்க. எந்த அளவிற்கு பெண்கள் வந்து இங்கே பாதுகாப்பு இல்லாமல் போயிருச்சு, என்ன குற்றங்கள் அதிகமாக இருக்குன்னு டேட்டாவோட எடுத்து பேசுங்க சார். டேட்டாவோட எடுத்து பேசினா நான் என்ன பேச மாட்டேன்னு சொல்றேன்.
அப்போ
இப்பன்னு இல்லைங்க, காலம் முழுக்க பெண்கள் மீது இந்த வன்முறை நடக்குது, அதை தடுக்கிறதுக்கு இவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு நான் கேட்கிறேன். எங்க பெண்களை எல்லா விதத்துலையும் அடக்கி ஒடுக்கி வச்சிருந்தாங்க.
ஒரு பெண் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் ஆனா கூட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாத சூழ்நிலை தான் இருந்தது. இது எல்லாவற்றையும் மாற்றி இருக்கிறது திமுக, மாற்றிக்கொண்டு வருகிறது திமுக அப்படிங்கிறதுல நான் நம்பிக்கையோட இருக்கிறேங்க.
ம்.
நான் கண் கூட பாக்குறேன்.
அ நீங்க சொல்றதை இப்படி புரிஞ்சுக்கலாமா?
அதிமுகவும் பாமகவும் தவெகவும் என்ன பண்ணுச்சு பெண்கள் உரிமைக்காகவும் பெண்கள் சுதந்திரத்துக்காகவும் என்ன பண்ணுச்சுன்னு நான் கேட்கிறேன். பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடியதெல்லாம் இவன் கேள்வி கேட்டுட்டாங்களா? ஏங்க, பெண்களுக்கு எதிராக பெண்களை கொச்சப்படுத்தி சனாதனம்னு ஒரு புக் எழுதி வச்சிருக்கான், மனுஸ்மிருதினு ஒரு புக் எழுதி வச்சிருக்கான். அதுல ஓப்பனா சொல்றான் சூத்திர பெண்களின் உடல் பிணத்திற்கு ஒப்பாகும்னு இருக்கான். அதுலயே எழுதி வச்சிருக்கான் பெண்களுக்கு வந்து இயற்கையிலேயே ப்ராஸ்டியூஷன் மைண்ட் இருக்கும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். பெண்கள் மீது உண்மையாக அக்கறை இருக்கக்கூடியவர்கள் அந்த பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த கட்டமைப்புகளை உடைக்கணும்னு பேசியிருக்கணுமா இல்லையா? நீங்க குற்றம் சார்.
இல்ல நீங்க சொல்றதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? அதாவது திமுக காலங்காலமா நடக்கிறது தான் இப்பயும் நடக்குது. இப்ப வெளியில வந்து சொல்றாங்க. அதுதான் நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட். அதிகரிக்கலாம் இல்ல அப்படி சொல்றதா புரிஞ்சுக்கலாமா?
ஆமா ஆமாங்க
பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லும்போது பெண்கள் மீதான இந்த பாலியல் வன்முறையை தடுப்பதற்கு, போதை புழக்கங்களை தடுப்பதற்கு திமுக ஒரு துரும்பை கூட செய்யலை அப்படின்னு சொல்றாரு.
சார். அதாவது போதைப் பொருள் எங்கிருந்து இந்திய நாட்டுக்குள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்ல இருக்கக்கூடிய அதானி துறைமுகத்தின் மூலமாக தான் இந்தியாவிற்குள் போதைப் பொருட்கள் வருது. அப்ப அதற்கு காரணம் மோடி, பிஜேபி அரசு அப்படின்னு சொல்லலாமா? போதைப் பொருள் எங்கேருந்து வருது சார்?
தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்குங்கிறது மாநில காவல்துறை கையில தானே இருக்கு.
இந்தியாவிற்கே சப்ளை எங்க இருந்து வரும்னா அதானி துறைமுகம் வழியாக தான் போதைப் பொருள் வருது அப்படிங்கிறத நம்ம நியூஸ்ல பாக்குறோம். அப்ப இதுக்கு காரணம் என்னன்னு நான் சொல்லட்டும். அது அது மூலியமா
காவல்துறை நினைச்சா தடுக்க முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார் அதை தான் நான் உங்களை திருப்பி கேட்கிறேன். அப்போ பிரதமர் மோடி தடுக்கலன்னு நான் சொல்றேன். ஐந்து லட்சம் கோடி மதிப்புடைய ஹெராயின் காணும் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்துல ஒரு கேஸ் இருக்கு. சத்தியம் டிவியினுடைய ஆசிரியர் அரவிந்தாக்ஷன் கேஸ் போட்டிருக்காரு. இப்ப நீங்க போதையை பேசுறதுனாலையும் அண்ணாமலை இதை பேசுறதுனாலையும் நான் கேட்கிறேன், ஐந்து லட்சம் கோடி மதிப்புடைய ஹெராயின் காணாம போயிருச்சுன்னு ஒரு டேட்டாவை வச்சு ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன? உங்களுடைய மோடியினுடைய பெட்டு ஃப்ரெண்டு அதானியோட துறைமுகத்திலிருந்து, ஏன்னா இந்திய சொத்துக்கள் எல்லாத்தையும் தூக்கி அதானி அம்பானிக்கு தான் மோடிஜி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த துறைமுகத்திலிருந்து நிறைய போதைப் பொருட்கள் பிடிக்கப்படுது. இதுக்கு என்ன காரணம்? அப்போ தமிழ்நாட்டுக்கு அதுக்கு வர்றதுக்கு காரணம் மோடிஜின்னு நான் சொல்லட்டுமா சார்? அதாவது திரும்பவும் சொல்றேன், இவர்கள் அரசியல் செய்கிறார்கள். திமுக இருக்கிறதுனால இதை நான் சொல்லணும்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், போதைப் பொருள் பிடிக்கப்படுது அப்படின்னா காவல்துறை நடவடிக்கை எடுக்குதுன்னு தானே அர்த்தம். நான் அப்படி கூட பேசி நான் பாசிட்டிவாக கூட சொல்லிக்கிறேன் சார். இப்போ போதைப் பொருள் அங்கே இங்கேயும் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா காவல்துறை நடவடிக்கை எடுக்குது. அதை மீறியும் புழங்குது அப்படின்னு சொன்னா நான் உங்களை ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், மனித சமூகத்தின் மீது அக்கறை இருக்கிறவங்க அந்த பதில் சொல்லட்டும். அந்த போதைப் பொருளை எடுத்துட்டு வர்றது யாரு? ஏலியன்ஸா எடுத்துட்டு வருது? நம்ம போன்ற மனிதர்கள் தானே. சக மனிதனுக்கு இது கேடு விளைவிக்கும் தெரிந்தால் கூட காவல்துறை நடவடிக்கை எடுக்குதுங்க, பார்டர்ல இருக்கிறவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதை மீறியும் கொண்டு வரப்படுகுதுன்னா சக மனிதனுக்கு சக மனிதனின் மீது அக்கறை கிடையாது. எவன் வேணாலும் என்ன வேணாலும் சாப்பிட்டுட்டு செத்து போகட்டும், இந்த நாடு நாசமாக போகட்டும், சமூகம் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் போகட்டும், எனக்கு காசு வந்தா போதும்னு மனுஷன் தானே கடத்துறான்.
அதை மனுஷன் தானே மறுபடியும் சப்ளை பண்ணுறான். அது சின்ன சின்ன ரீட்டைலாக வந்து வே இது பண்ணுறவனும் மனுஷன் தானே. அப்போ சக மனிதனுக்கு மீது இங்கே வந்து அக்கறை கிடையாது. போதைக்கு எ எதுக்காக மனிதன் வந்து அடிமையாகிறான் அதை சொல்லுங்க. அதை பற்றி இப்போ நான் ஒன்னே ஒன்று தான் திரும்பவும் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் திமுக மீது குற்றத்தை சுமத்தி விட்டுட்டு ஓட்டு வாங்க முடியுமான்னு நினைக்கிறீங்க, ஓட்டு பொறுக்கலாமான்னு நினைக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களோட குற்றச்சாட்டில் நேர்மை இல்லைன்னு சொல்கிறேன். ஒருத்தன் எதுக்கு வந்து போதைக்கு அடிமையாரா சார்?
ம். டிப்ரெஷன் பல காரணங்கள் இருக்கு.
என்ன காரணங்கள் வேணாலும் இருக்கலாம்.
ம்.
ஒரு ஒரு அரசு இருக்குது சார். ஒரு தனி மனிதனை கூப்பிட்டு நீ எதற்காக போதையில் அடிமையாகிறேன், அதை நான் வந்து களையிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக போய் ஒரு ஸ்பெஷல் இது பண்ண முடியாது. ஆனால் ஒரு சோஷியல் ஸ்டடி பண்ணி எதுக்காக மனிதர்கள் போதையில் அடிமை, வேலை இல்லாமல் இருந்தா,
ம்.
குடும்பம் சரியில்லாமல் இருந்தா, அவனுக்கான கல்வி உரிமை இல்லாமல் இருந்தா, அவனுக்கு பொருளாதார வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தா, அவன் வேலைக்கு போகிறதுக்கோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தா, இப்படி பல காரணங்கள் இருக்கும் சார். அப்போது ஒரு அரசு அப்படிங்கிறது வந்து சமூகத்தின் பார்வையில் ஒரு ஒரு வல்லுநர்களை நியமித்து என்ன சோஷியல் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறதான் களைய முடியும். ஒருத்தன் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறான், பொருளாதார விடுதலை இல்லாமல் இருக்கான்னா அவனுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு, வேலை செய்வதற்கான வாய்ப்பு, வேலை கிடைப்பதற்கான தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறத உருவாக்க முடியும்.
ம்.
இப்போ இதை இன்னுமே டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஸ்டடீஸ் பண்ணது, அதாவது டெவலப்டு கண்ட்ரீஸ் பண்ண ஸ்டடீஸின் அடிப்படையில் சொல்கிறது, ஒருத்தன் வந்து ஒரு சமூகம் இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகாமல் இருப்பதற்கு விளையாட்டுத்துறை, அவனை வந்து விளையாட்டில் டைவர்ட் பண்ணிங்கன்னா அதில் அவன் வந்து அந்த ஈடுபாடு, அந்த சிந்தனை இல்லாமல் இருப்பான் அப்படிங்கிறதையும் பண்ணுறான்.
ம்.
இப்போது திமுக அரசு வருது அப்படிங்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னுமே வந்து சோதனைகளை மேற்கொண்டு எங்கெல்லாம் போதை பழக்கம் அதிகமாக இருக்கோ, புழக்கம் அதிகமாக இருக்கோ அதையெல்லாம் கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதை மீறியும் தனி மனிதர்கள் ஒரு தவறு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு போலீஸ் பின்னாடியும் வைக்க முடியும். சார் நான் ஒரு நியூஸ் படிக்கிறேன் சார், ஒருத்தன் வந்து கஞ்சா சப்ளையர் சார், அவனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க சார். மூணு வருஷத்துல அவன் பொண்ணு கஞ்சா சப்ளை பிஸ்னஸ் ஆரம்பிக்குது சார்.
ம்.
அந்த பொண்ணுக்கு இருபத்தஞ்சு வயசு சார்.
ம்.
இப்போ அரசு சொல்லிச்சா உங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணிட்டா அடுத்தது நீ போய் பண்ணு அப்படின்னு சொல்லி.
இப்போ அரசு மேற்கொண்டு பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு அரசு மேற்கொண்டு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும்னு நீங்க சொல்ல வரீங்க?
ஒரு அரசு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது பெண்களை சமூக பொருளாதார அரசியல் ரீதியாக அதிகாரப்படுத்துவதற்கான சட்டத்திட்டங்கள் வந்து அந்த ஸ்டேட்டில் இருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதை இன்னுமே செழுமைப்படுத்தணுமா, இன்னுமே வளர்க்கணுமானா ஆமாம் வளர்த்துக்கோங்க. ஏன்னா அரசு வேலைகளில் வந்து நாற்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து திமுக அரசினுடைய திராவிட கொள்கையினால தான் அது வந்துச்சு. பொருளாதார விடுதலை ஆகட்டும், அரசியல் ஆகட்டும், சமூகத்தில் ஆகட்டும், அவர்களுக்கு வந்து சமூகத்தில் வந்து அவங்க வந்து ஒரு டிராவலிங் கூட வந்து ஒரு இப்போ கூட டிராவல் பண்ணுற பெண்களை பார்த்து எந்த அளவுக்கு எல்லாரும் கொச்சை பேசுகிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அப்போது ஒரு திராவிட கொள்கையோடு இருக்கக்கூடிய திமுக அரசு இதற்கான அடித்தளங்களையும் திட்டங்களையும் சட்டங்களையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டே இருக்கு. இது வளரும். ஆனால் மிக முக்கியமாக பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லுமே கூட ஜஸ்ட் லைக் that பொண்ணை வந்து தேவடியான்னு திட்டிட்டு போக முடியுது இல்லை. ஆண்களுக்கு அந்த சொல் இல்லை, ஆண் பாலினத்துக்கு அந்த சொல் இல்லை இல்லையா? அப்போது உண்மையாகவே ஒரு அரசு பெண்களுக்கு இன்னுமே எம்பவர் எம்பவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், பெண்களை மட்டப்படுத்துகிற, கொச்சைப்படுத்துகின்ற, அவமானப்படுத்துகின்ற, பெண்களுடைய உரிமைகளையும் விடுதலையும் தடுக்கின்ற இந்த கட்டமைப்புகள் இருக்கு இல்லையா, ஆணாதிக்க கட்டமைப்பு. ஆண் தான் போய் சம்பாதிக்கணும், ஆண் தான் வந்து இருட்டுனா கூட போகணும், ஆண் தான் பிஸ்னஸ் பண்ணணும், ஆண் தான் வேலை செய்யணும், இந்த பண்பாடு கலாச்சார ஜாதி மதத்தை காப்பாற்றுகின்ற கடமை பெண்களுக்கு இருக்குது அப்படிங்கக்கூடிய அந்த கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அந்த ஆணாதிக்க சிந்தனை இருக்கு இல்லையா, அந்த சனாதன சிந்தனை இருக்கு இல்லையா, இதை உடைக்கணும். அரசு இதை உடைப்பதற்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் செய்யணும்னு சொல்கிறேன். அதனால தான் டெப்டி சிஎம் சொன்னார், சனாதனத்தை ஒழிந்து டெங்கு மலேரியா வரலாம், அதை சுத்தமாக ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னது. ஏன்னா இந்த சனாதன கட்டமைப்புங்கிறது பெண்ணுக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறத ஒரு அரசு புரிஞ்சுக்கிட்டு வாக்கரசியலில் இருக்கக்கூடிய ஒருவர் டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னது அப்படிங்கிறது மிக பெரும் விஷயம். ஏன்னா அதை நோக்கி தான் இவங்க நடந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது பெண்ணை நீ வெளில வரக்கூடாதுன்னு சொன்னியா, அவங்க வெளில வருவதற்கான எல்லா சூழல்களையும் நான் உருவாக்கி வைக்கிறேன். விளையாட்டுல இருந்து இருக்கட்டும், கல்வியில இருந்து இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் உருவாக்கிட்டு வருது. உனக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்க உனக்கு உரிமை இல்லைன்னா கூட சட்டம் இருக்கு, நீ போய் வந்து சொல்லலாம், நான் இன்னார கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், இதை இவங்க தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். சார், மிக முக்கியமாக ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறது பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த பண்பாடு அப்படிங்கிற ஒரு ஒரு மோசமான ஒரு அடித்தளம் இருக்கு இல்லையா, அதை உடைக்கணும். அதை உடைப்பதற்கு திமுக தயாராக இருக்கிறது, அதற்கான வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்க சொல்ற அதிமுகவோ பாமகவோ பாஜகவோ தவெகவோ இதை பற்றி பேசவே தயங்குகிறதுங்கும் பொழுது இவர்களுக்கு உண்மையாக பெண் விடுதலையின் மீது அக்கறை கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.